சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ilayaraja வோட மகள் bavatharini இப்போ இறப்பு செய்தி வந்திருக்கு. இது இது திடீர்னு இந்த செய்தி வந்திருக்கு. இது எதனால நடந்தது அப்படின்ற மாதிரியான விஷயம் உங்களுக்கு தெரியுமா சார்? அது குறித்த தகவல் பகிர்ந்துக்கிறீங்களா சார்?
இல்ல, அவங்க இந்த நிகழ்வு வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ilayaraja அவர்கள் வந்து அந்த மகள் மீது பயங்கர பாசத்தோடு இருந்தவர்.
Okay sir.
ரொம்பவே ரொம்ப பாசமா இருப்பாரு. எப்பவுமே தன்னோடவே அவர் வந்து ரொம்ப கூட எல்லா இடங்கள்லயும் கூட இருப்பாங்க. அவங்க கொஞ்ச நாளாவே உடல்நல குறைவாக இருந்தாங்க. இருவேறு கருத்துக்கள் இருக்கு. அவங்களுக்கு வந்து கேன்சர் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்ததா சொல்றாங்க. அந்த அந்த பாதிப்பு குணமடைவதற்காக பல முயற்சிகள் தொடர்ந்து ஒரு 5-6 மாசமா ரொம்ப போராடி இருக்காங்க போல இருக்கு. இப்ப அவர் இலங்கையில வந்து அவர் ஒரு இசை நிகழ்ச்சி அவருக்கு ஒரு புக் பண்ணியிருந்தாங்க. அதோடு சேர்ந்து இந்த bavatharini அவர்களுக்கு சிகிச்சைக்காக அங்க ஏதோ ஆயுர்வேத சிகிச்சையோ வாட்டவர் ஏதோ ஒரு சிகிச்சைக்காக அங்க அவரும் கூட கூட்டு போயிருந்திருக்காரு. சிகிச்சையில இருந்தாங்க. அங்க வந்து சிகிச்சை பலன் அளிக்காம அது வந்து ஸ்டேஜ் ரொம்ப தாண்டின பிறகு அப்படின்ற மாதிரி தகவல் எல்லாம் வருது. இன்னும் முழுமையான விவரம் அங்கிருந்து வரல. இலங்கையில தான் அந்த மரணம் நடந்திருக்கு. உடல் வந்து நாளை கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Okay sir.
So ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா சிறிய வயது, ரொம்ப வந்து எல்லாரும் அந்த bavatharini மீது ரொம்ப அன்பா பாசமா தான் இருப்பாங்க. பழகுன எல்லாருக்கும் தெரியும். தேசிய விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க. நல்ல குரல் வளத்துக்கு சொந்தக்காரர். ஒரு இசை குடும்பத்துல ஒரு இழப்பு அப்படின்றது ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாமெல்லாம் நேசிக்கிற மனிதர் ilayaraja. இந்த இழப்பை அவர் எப்படி தாங்க போறாரு அப்படின்றது அவருக்கு நிச்சயமாக மனதிடத்தை அவர் வணங்குகிற இறைவன் கொடுக்கணும். அது மிகுந்த ஒரு ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியா தான் நான் பாக்குறேன். இது வந்து இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே நமக்கு வந்து ஒரு பேரிடியாக இந்த சம்பவம் வந்திருக்கு.
நிச்சயம்.
இது வந்து ரொம்பவே வந்து நம்மளால ஜீரணிக்க முடியாத ஒரு தகவல். அந்த குடும்பத்தாருக்கு யுவன் சங்கர் ராஜா, நம்ம கார்த்திக் ராஜா உட்பட அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை ஒரு பத்திரிகையாளராக தெரிவிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சங்கடமான ஒரு தகவல். இதை நம்ம வந்து வெளியில இருக்கோம், நமக்கே அது வந்து ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கு.
கண்டிப்பா.
அவர்கள் நேசிச்ச ஒரு மகள் இப்ப நம்ம இல்லை அப்படின்னும் போது அந்த அந்த அதை எப்படி அவர்கள் தாங்க போகிறார்கள் அப்படின்றது தெரியல. ஆனால் இறைவன் அவர்களுக்கு ஒரு நல்ல மனதிடத்தை கொடுக்கணும், குறிப்பா ilayaraja அவர்களுக்கு. ஏன்னா அவர் ரொம்பவே அந்த அஃபெக்ஷனா இருப்பாரு ஃபேமிலி மேல, அதுவும் குடும்பத்தார் மேல, பிள்ளைங்க மேல ரொம்ப பயங்கர பாண்டிங்ல இருப்பாரு.
Okay sir.
அது இந்த பொண்ணு மேல ரொம்ப குறிப்பாவே ரொம்ப, ஏன்னா இவங்க உடல்நல குறைவாக இருப்பாங்க, அவங்க வந்து வீக்காவே இருப்பாங்க எப்பவுமே. சோ அதனால இந்த தகவல் ஈவினிங் தான் நடந்திருக்கு. அது கேள்விப்பட்டோம்னா ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்குங்க.
Okay sir. Okay sir. நன்றி சார், கலந்துக்கிட்டு பேசுனதுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.